ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு தாங்க. பொதுவாக நம்ம மாதாந்திர ராசி பலன்களை எப்படி பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கோ அதே போல தாங்க இந்த வார ராசி பலன்களும். இந்த வாரத்தில் வரக்கூடிய 7 நாட்களும் நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். அதாவது ஜூலை மாதத்தினுடைய கடைசி வாரமாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை மகரம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தில் 7வது மாதமாக வரக்கூடியது ஜூலை மாதம். தற்போது ஜூலை மாதத்தினுடைய 4வது வாரமானது நடக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அதாவது ஜூலை 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட 7 நாட்களில் ஏதாவது கிரக மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூலை மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு மீண்டும் வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் இந்த வாரம் முழுவதும் மகரம் ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, மேலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இவங்க எளிமையாக செய்துக்கக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு சில கிரக மாற்றங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதனுடைய தாக்கங்களானது இருக்கும். அதாவது தொழிலில் ஏதாவது முன்னேற்றங்கள் ஏற்படுமா, இல்லை நல்ல பிஸ்னஸ் இருக்குமா, நல்லா படிக்க முடியுமா, உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது முன்னேற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் கூட இதெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த வகையில் மகரம் ராசி நேயர்களுக்கு எப்படி இந்த வாரம் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் கொண்டது தான் ஜோதிடம். இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு விதமான கிரக நிலைகளுக்குமே குறிப்பிட்ட ஒரு தனித்துவமான தன்மைகளானது காணப்படுது. இதன் அடிப்படையில் ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தோடு சேரும் பொழுதோ அல்லது பயிற்சியாகும் பொழுதோ இப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது மகரம் ராசி நேயர்களுக்கு ஜூலை மாதத்தினுடைய 4வது வாரத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கையில் இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் எந்த விஷயத்தில் ஈடுபட்டாலுமே கூட கண்டிப்பாக பொறுமையை வந்து கடைபிடிக்கணுங்க. அதாவது அவசரப்பட்டு யாருக்குமே வந்து எந்த ஒரு வாக்குறுதியும் வந்து நீங்கள் கண்டிப்பாக தந்துடாதீங்க. ஏன்னா அதன் மூலமாக நிறைய சிக்கல்களானது உங்களுக்கு ஏற்படும். மேலும் இந்த வாரத்தில் வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல இடத்துல திருமணம் நிச்சயமாகும். இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே நிறைய அந்யோன்யமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. எவ்வளோ பிரச்சனைகள் நீங்கள் இருந்தாலுமே கூட அது எல்லாமே இப்போ வந்து மறந்து போகும். அலுவலகத்தில் பணி சுமையானது மட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த பணிகளை வந்து சுமைகளாக கருதாமல் நீங்கள் எப்போதுமே வந்து உற்சாகமாக வந்து வேலை செய்வீங்க. இருந்தாலுமே கூட இவ்வளவு கஷ்டப்படுறோமே, நமக்கு ஏதாவது சலுகைகள் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த சலுகைகள் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதன் மூலமாக நீங்கள் ரொம்பவே ஹாப்பியாகவே வேலை செய்வீங்க. அதே போல தாங்க இந்த ஒரு வாரத்தில் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகரம் ராசி நேயர்களே கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யலாம். ஒருவேளை கடையை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை வாடகை இடத்துல இருக்கக்கூடிய கடையை உங்களுடைய சொந்த இடத்திற்கு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த டைமில் வந்து ஏற்படும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் சேஞ்சஸ் பண்ணணுன்னா தாராளமாக வந்து பண்ணிக்கலாங்க. அதே போல் தான் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த வாரம் மகரம் ராசியுடைய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கோங்க. ஏன்னா அவர்களால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ சண்டை சச்சரவுகள் இது போலெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறது கொஞ்சம் அமைதியை வந்து கடைப்பிடிச்சிக்கணும். அதே போல் அலுவலகம் செல்லக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு திருப்தி தரக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே கூடுதல் பொறுப்புகளானது உங்களுக்கு இருக்குங்க. எப்பேற்பட்டவர்களுக்குமே இந்த வாரம் பொறுப்போடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு வாரம் தான். அதாவது வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதாவது குடும்பத்தில் வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். மேலும் உங்களுக்கு பொறுப்புகளை எல்லாம் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான பொறுப்புகள் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வாரத்தை வந்து உங்களால் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும். காலையில் அதிக நேரம் தூங்காதீங்க. அதாவது எந்தெந்த வேலையை எந்த நேரத்திற்குள்ளே நீங்கள் முடிக்கணும் அப்படிங்கிறத தினம்தோறும் ஒரு ஷெட்யூல் போட்டுக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக வந்து உங்களால் அந்த வேலைகள் எல்லாம் செய்து முடிக்க முடியும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அப்போ தான் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு நெருக்கடியும் இல்லாமல், சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் ஈஸியாக வீட்டிலேருந்து தப்பிச்சிக்க முடியும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக மகரம் ராசி நேயர்கள் இந்த வாரத்தில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஓய்வு நேரத்தை எல்லாம் குறைச்சிக்கிட்டு வேலை செய்யக்கூடிய நேரத்தை நீங்கள் அதிகப்படுத்திக்க வேண்டிய சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்க போகுது. முடிந்த அளவுக்கு இந்த வாரம் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமான வேலைகளோடு இருக்கக்கூடிய வாரம். ஸோ என்னென்ன வேலைகளை எப்பப்போ செய்யணும் அப்படிங்கிறத பிரித்து வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக இருக்காது. அதிலும் குறிப்பிட்டு உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் தொலைதூரத்திலிருந்து ஒரு தகவலானது நல்ல தகவலாக வந்து சேரும். மேலும் இந்த ஒரு செய்தியை கேட்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியானது கிடைக்குங்க. உதவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அதே போல் புதிய நண்பர்களும் வந்து இந்த டைமில் உங்களுக்கு கிடைப்பாங்க. அனைத்து காரியங்களுமே ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து நடந்து முடியும். புது தெம்பு, உற்சாகம் எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் வாகன வசதிகள் கூட அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எழுத்து தொழிலில் முன்னேற்றமானது ஏற்படும். ஸோ நீங்கள் ஒரு ரைட்டராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம். மேலும் ஒரு சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க.
தூர பயணங்களின் மூலமாக மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்கணும், அது உங்களுக்கு நல்லது. மேலும் உங்களுடைய உழைப்புகள் அதிகமாகி அதற்கேற்ற லாபமோ அதாவது உங்களுக்கு அதற்கான ஒரு பலன்களோ கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலுமே கூட நீங்கள் அதை வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கோங்க. மேலும் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். புத்தி தெளிவு மற்றும் செயல்திறன் போன்றவை எல்லாமே அதிகரிக்கும். இதன் மூலமாக மதிப்பு, அந்தஸ்து, மரியாதை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதே போல தாங்க திருவோணம் நட்சத்திரத்தை உடைய மகரம் ராசி அன்பர்களுக்கும் இந்த வாரம் பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் எல்லாம் ஏற்படும். அதாவது ஒரு சிலருக்கு பெரிய இடத்து பெண் வந்து மனைவியாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு தேர்ச்சி இருக்குங்க. அதாவது சொற்பொழிவு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய பெண்களுடைய தொடர்புகள் கூட இந்த டைம்ல வந்து ஏற்படலாம். மகரம் ராசியை உடைய அன்பர்களில் திருவோண நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு ஒரு சிலருக்கு புத்திரபாக்கியமானது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரம் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த வரவுகள் திருப்திகரமான ஒரு வரவுகளாக தான் இருக்க போகுது. அதே போல் நீண்ட நாட்களாக அடைக்க முடியாமல் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை கூட இந்த டைமில் உங்களால் வந்து சரி பண்ண முடியும். அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உடைய அன்பர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் நல்ல ஒரு உயர்வான முன்னேற்றங்களை எல்லாம் பார்க்கலாங்க. அதே போல் இல்லத்தில் மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்துக்கு முயற்சிகள் எல்லாம் இந்த டைமில் செய்யலாம். பெற்றோர்களால் செய்யப்படக்கூடிய இந்த முயற்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது சுபகாரிய பேச்சுக்கள் எல்லாம் இனி ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிச்சிடுங்க. மேலும் இதனால் உங்களுக்கு பண செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இனி வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல தகவல்களாகவே இல்லம் தேடி வருங்க. அதாவது ஒரு சிலருக்கு நிறைய ஒரு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மேலும் இந்த நெடுந்தூர பயணத்தின் மூலமாக நல்ல ஒரு அனுபவமானது உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. அரசு ஊழியர்களுக்கெல்லாம் இந்த ஒரு நேரத்தில் அதிகப்படியான பொறுப்புகளானது இருக்க போகுது. அதாவது உயர் அதிகாரிகளுடைய கட்டளைகளுக்கு ஏற்று நீங்கள் வந்து நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது அவர்களுடைய சொல்படி நீங்கள் கேட்டு நடக்கும் பொழுது உங்களுடைய திறமைகள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு முன்னாடி வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அவர்கள் உங்களுக்கு பதவி உயர்வுகளை கூட அளிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இதே போல தாங்க ஒரு சில மகரம் ராசி நேயர்களுக்கு தெய்வத்தினுடைய சங்கல்பமானது கிடைக்கும். ஸோ தெய்வ சங்கல்பத்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நிறைய வழிகளானது பிறக்கும். கண்டிப்பாக இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்கள் இந்த வாரத்தை வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால அவருடைய அருளால் இந்த ஒரு நல்ல விஷயமானது நடக்க போகுது. பல நாட்களாக இந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மகரம் ராசி நேயர்களுக்கெல்லாம் ஜூலை மாதத்தினுடைய 4வது வாரம் ரொம்ப ரொம்ப அற்புதமான வாரமாக அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக இந்த நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு எல்லாருமே வந்து உங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு பலன்களை மகரம் ராசி நேயர்கள் அடையணும் அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுளாக வெங்கடேச பெருமாள் தாங்க காணப்படுறாரு. கண்டிப்பாக வந்து பெருமாளை வழிபாடு செய்துக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயரும் பெருமாளுக்காக மனதார வேண்டுதல்கள் எல்லாம் வச்சுட்டு கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற இந்த ஒரு நாமத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு உங்களுடைய அதிர்ஷ்டகரமான நாட்களாக 24 மற்றும் 25ஆம் தேதி காணப்படுது. உங்களுடைய நல்ல ஒரு விஷயங்களுக்காக இந்த நாட்களை நீங்கள் தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் மகரம் ராசி நேயர்கள் ஜூலை மாதத்தினுடைய 4வது வாரம் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.